கொள்கையை புரியல, புரியாம இந்த மாதிரி வர்றாங்க, நாளைக்கு அவங்கள வழங்கிடுவாங்க என்ற அடிப்படையில தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடவடிக்கை இருந்தது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகுதியில் சுமாமான்னு ஒருத்தர் இருந்தார், வேற ஒரு ஊர்ல. அந்த சுமாமாங்கிறவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அங்க போறவங்களை வழிப்பறி பண்றது, முஸ்லீம் வியாபாரிகள் போனா அவங்களுக்கு நிறைய இடைஞ்சல் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த ஆளை பிடிச்சிட்டு வாங்க என்று ஒரு படையை அனுப்புறாங்க. அவரும் ஒரு பெரிய சக்தியோட சிற்றரசர் மாதிரி இருக்கிறாரு. இருந்து கொண்டு முஸ்லீம் வியாபாரிகளுக்கு இடைஞ்சல் பண்றது ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து போய் ஜெயிச்சு என்ன செஞ்சுட்டாங்க, அவரை கைது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அவர் ஒரு ராஜா, மன்னர், சிற்றரசர் மாதிரி உள்ளவர். அவரை கொண்டு வந்து நினைச்சு, அந்த காலத்து ஜெயிலாம் கிடையாதுல்ல, அங்க ஜெயில் அடைக்கிறதெல்லாம் நடக்க முடியாது. அந்த காலத்துல என்ன செய்வாங்க, பள்ளிவாசல், மஸ்ஜித் நபவிங்கிற அந்த பள்ளிவாசல், கூரை வேய்ந்த பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளியில தொழுவுறதுக்கு ஒரு இடம் இருக்கிறது. இந்த மாதிரி வரக்கூடிய மக்களை கட்டி கட்டி வைத்து அது கட்டுறதுதான் ஜெயிலு, அங்க நிழல்லாம் இருக்கும். அந்த மாதிரி அவரை வந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாங்க, அவரை கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்ச உடனே ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள், மூணு நாள் அவர் கட்டி வச்சிருக்கிறாங்க. மூணு நாள் அவர் பார்க்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடத்தையை பார்க்கிறாரு, போக்க பார்க்கிறாரு, சர்வசாதாரண மக்களோட பழகக்கூடிய காட்சியை பார்க்கிறாரு. எந்த விதமான கசப்பு வெறுப்பும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சுட்டு வந்திருக்கிறோமே, இந்த மாதிரி இருந்தா உலக நாட்டுல என்ன செஞ்சிருப்பாங்க, தலையை சீவி இருக்க மாட்டான். இந்த காலத்திலேயே என்ன பண்ணானுவ, ஏதாவது பொய்யா ஒரு நீதிமன்றத்தை அமைச்சு விசாரணைங்கிற பேர்ல செஞ்சு இவனே அத்துமீறி அணு ஆயுதம் இருக்குன்னு உள்ளக்க போய்விட்டு அப்புறமேலுக்கு அந்த நாட்டு அதிபரையை பிடிச்சி அவன் மேல சில வழக்குகள் எல்லாம் போட்டு அவனை நீதிபதி நியமிச்சு அவனை தீர்ப்பு எழுதி கொடுத்து அவனை வாசிக்க சொல்லி அப்படியாவது கொலை பண்ணாங்களே இல்லையா? அந்த காலத்து அதெல்லாம் தேவையில்லை, ஒரு உத்தரவு கொண்டு போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் என்ன செய்யல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமாமாங்கிற பிடிச்ச கட்டி போட்டிருந்தாங்கல்ல, போகும்போது வரும்போது பாக்குறாரு, அப்படி அசந்து போறாரு. நம்ம தப்போல கேள்விப்பட்டிருக்கிறோம், இவர் இப்படி ஒரு நல்ல மனுஷனா இருக்கிறாரு, இவர் எல்லாரும் அடிமைகள் மாதிரி நடத்த மாட்டேங்கிறார், தோழர்களா இருக்கிறாங்க, தன்னை உயர்ந்த ஒரு ராஜாவை நினைக்க மாட்டேங்கிறாரு, குடிசையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு, நமக்கு தர்றதை அவர் சாப்பிடுறாரு. இதெல்லாம் உன்னிப்பா கவனிச்சு அவர்கிட்ட ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு நாளைக்கு பிறகு என்ன செய்யறாங்க, மூணு நாள் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. எப்படிப்பா இருக்கிற, என்ன செய்யறேன்னு கேட்கறாங்க. என்னை விட்டீங்கன்னா நல்லவனா இருப்பேன், நன்றி உள்ளவனா இருப்பேன், என்னை தண்டிச்செல்லாம் உங்களுக்கு ரைட் இருக்கு, நான் உங்களை அநியாயம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு ரிப்ளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. மூணாவது நாள் வந்தோடனே என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் அவிழ்த்து விடுங்க அப்படிங்கிறார். அப்ப கட்ட அவிழ்த்து விட மூணு நாள் வச்சிருந்தாங்க. எதுக்கு வச்சிருந்தாங்க? நீ எங்களை போய் தப்பு தவறும் வழங்கி வச்சிருக்கிறது இந்த பாத்துக்க, அதுக்கு வச்ச மாதிரி தெரியுது. மூணு நாள் எதுக்கு வச்சிருந்தாங்கன்னு கேட்டா வேற அவர் அடிக்கல, சித்திரவதை பண்ணல, பண்றாங்க அவ்வளவு பண்ணலாம், அவர் அநியாயம் பண்ணியிருக்காரு அவரு. அந்த மாதிரிலாம் பண்ணாம என்ன செய்யறாங்க, அவரை அவுத்து விட்டோம்னு என்ன செய்யறாரு, நபிகள் நாயகம் குளிச்சுட்டு வர்றேன்னு போறாரு. வந்து சொல்றாரு, நபிகள் நாயகம் சொல்றாரு, முகமது, இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத வெறுக்கிற ஒரு ஊர் இருக்குன்னு சொன்னா அது இந்த ஊர் தான், இந்த மதீனா தான். நேற்று வரைக்கும் எனக்கு என்ன செய்யல, ரொம்ப நான் வெறுக்கக்கூடிய ஒரு ஊராக இருந்தது. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஊர்கள்லயே நான் ரொம்ப நேசிக்கிற ஒரு ஊர்வா ஊராக இதை நான் இப்ப கருதுகிறேன். உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத வெறுக்கத்தக்க ஒரு மூஞ்சி முகம் இருக்குன்னு சொன்னா அது உங்க முகம்தான். உங்க மூஞ்சி தான் எனக்கு பிடிக்காது, வெறுப்பேன், முகம் தான் காட்ட இயலாது எனக்கு. அந்த மாதிரி நான் இருந்த நேற்று வரைக்கும். இன்னைக்கு நான் சொல்றேன், உலகத்திலேயே உங்க முகம்தான் எனக்கு விருப்பமான முகம் என்று சொல்லி அந்த சந்தர்ப்பத்தில் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார். இது எதுக்கு சொல்றோம்? பிற மதத்துக்காரர் கூட ஒரு அத்துமீறி அநியாயம் பண்ணார்கள் என்பதற்காக அவங்களை கைது பண்ணிட்டு வந்தார்களே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்குமுறை செஞ்சாங்களா? அடிச்சு சித்திரவதை பண்ணாங்களா? அந்த காலத்துல மன்னர் மன்னிப்பு கொடுக்க மாட்டாங்க. போர்னா கைது பண்ணா காலி பண்ணிடுவாங்க. விட்டா நாளைக்கு அவன் தலையெடுத்து இடைஞ்சல் பண்ணிட்டே இருப்பான். இதுதான் உலகத்துல இதான் ஜட்ஜ்மெண்ட். என்னது, ஒரு நாட்டை கைப்பற்றினா அதோட காலி பண்ண போறீங்க. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு காலகட்டத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப இதுல இருந்து விளங்குறது என்ன? பிற மதத்து மக்களை அந்த மதத்துல இருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி நாம் ஒதுக்கிடக்கூடாது. தர்மம் செய்வதா முஸ்லிமா பார்த்து தர்மம் அப்படி Islam சொல்லவே இல்லை. வேற வேற நல்ல உதவிகள் செய்வதா, ஒரு மருத்துவ உதவி செய்யணுமா, ஒரு ரத்த தானம் செய்ய வேண்டுமா, வேற ஏதாவது கல்வி உதவி செய்ய வேண்டுமா, முஸ்லிமா பார்த்து செய்யணும் என்று Islam என்ன செய்யல, சொல்லவே கிடையாது. நல்ல எல்லா மனுஷனும் செய்யி. என்ன சில விஷயங்கள் அவன் தப்பான தப்பான காரியத்தை நன்மை நினைச்சுக்கிட்டு அதுக்கு வந்து நம்மகிட்ட கேட்பான். அதுக்கு சாமி கும்பிட ரூபா தாங்க, காவடி எடுக்கிற ரூபா, இதுல என்ன நன்மை, எங்க காசு யூஸ் இல்லாத விஷயம் தரமாட்டேன், பள்ளிக்கூடத்து புத்தகம் வாங்கி தர்றேன்ப்பா. இதுதான் Islam சொல்லி தருது. கொள்கைக்கு மாற்றமான விஷயங்களுக்கு, தீய காரியங்களுக்கு அதுக்கெல்லாம் கேட்டா நம்ம தரமாட்டோம், கொடுக்க கூடாது. அதே நேரத்தில் மனிதர்களுக்கு உதவி செய்யற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Islam வந்து ஒரு பிராடாக விரிந்த முறையில தான் என்ன செய்கிறது, பார்க்கிறது. பக்கத்து வீட்டுக்காரன் உதவி செய்யணும்னு சொன்னா அது ஜாதி மதம் பார்க்கறது இல்ல. எந்த பக்கத்து எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் அவனை அனுசரிச்சு நம்ம என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும் என்கிற அளவுக்கெல்லாம் இந்த மார்க்கம் சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனா அந்த மனிதன் வந்து வெறுப்பு பகைமையெல்லாம் காட்டக்கூடிய ஒரு இடம் எது? போர்க்களம் தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்களுடைய எதிரிகள் எப்படியாவது வம்புக்கு வந்துகிட்டே இருப்பார்கள். முதல்ல சிறுபான்மையா இருக்கும்போது அடிச்சுக்கிட்டு இருந்தார்கள். பெரும்பான்மையா போய் ஒரு ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்போம் என்பதற்காக வேண்டி ஏதாவது அங்கு ஒண்ணு இங்கு ஒண்ணு இடைஞ்சல் பண்ணி சண்டை உண்டாக்கிட்டே இருப்பார்கள். சண்டைக்குரிய காரணத்தை ஒன்று வலிய சண்டைக்கு வருவார்கள், இல்லைன்னா சண்டையை நடத்துவதற்குரிய காரணங்களை உருவாக்குவார்கள். இதெல்லாம் நடந்த பிறகு என்ன செய்யும், யுத்தம் நடக்குமா? அந்த யுத்தத்துல நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க, நீங்கள் போர்க்களத்தில் கூட பெண்களை கொல்லக்கூடாது. எப்படி பாருங்க, போர்ல தான் கொல்லலாம், போர்ல என்ன வேணாலும் செய்யலாம், போருக்கு இந்த சட்டம் யாரும் வகுக்க இயலாது, இல்ல நம்மள அடிச்சுட்டு போயிருவாங்க. அப்ப போர்க்களத்தில் கூட நீங்கள் பெண்களை கொல்லக்கூடாது, சிறுவர்களை கொல்லக்கூடாது, அது மாதிரி வந்து மத குருமார்களை கொல்லக்கூடாது. ஒரு நாட்டை கைப்பற்றிக்கிட்டீங்கன்னு சொன்னா என்ன நடக்கும்? எந்த நாட்டை கைப்பற்றுகிறார்களோ அந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் சுரண்டுவார்கள், குடி தண்ணீரை யானையை விட்டு கலக்குவார்கள், வயல் வரப்புகளை நாசமாக்குவார்கள், மரஞ்செடிகளுக்கெல்லாம் தீ வைப்பார்கள், கட்டடங்களை எல்லாம் சூறையாடுவார்கள், அழகான பெண்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு ஓடி போய் விடுவார்கள். இதுதான் உலகத்துல ஜெயிக்கிற நாடு வந்து தோக்குற நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு. உலகம் பூரா இதுதான் நடந்து கொண்டிருந்தது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நபிகள் நாயகம் சொல்றாங்க, போரில் கூட நீ இப்படி நடத்தக்கூடாது, போர்க்களத்தில் கூட அடிக்க அவங்கள வந்து இந்த மாதிரி ஆள்லாம் செய்யக்கூடாது. அது மாதிரி கைதிகளை பிடிக்க வந்துட்டாங்களா, கைதிகளை பிடிக்கப்பட்ட பிறகு அவங்க எப்படி நடத்தப்பட்டாங்க?
அந்த அளவுக்கு கண்ணியமா எத்தனை கைதிகள் வந்து Islam த்தை தழுவுனாங்க. அந்த மாதிரிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தி இருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதே போல மக்காவை வெற்றி கொள்றாங்க. மக்காவுல சொந்த ஊர் அது, அந்த ஊர்ல இருந்து விரட்டி அடிக்கிறாங்க, சொத்துக்கள் எல்லாம் பறிச்சுக்கிட்டாங்க. பல தோழர்களை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இழந்திருக்கிறாங்க. அந்த ஊரை மொத்தமா அழிச்சா கூட தப்பு கிடையாதுங்கிற அளவுக்கு அந்த ஊர்ல ஒண்ணு அநியாயம் பண்ணியிருக்கிறான். அந்த ஊரை ஒட்டுமொத்தமா காலி பண்ணா கூட அதுல எந்த ஒரு யாரும் குறையும் சொல்ல முடியாது. அவ்வளவு அக்கிரமம், அவ்வளவு அணி. ஒரு கொள்கையை சொன்னதற்காக வேண்டி ஒரு நல்ல மனிதரை அந்த பாடுபடுத்தினார்களே, அந்த நாட்டையே அந்த ஊரையே நபிகள் நாயகம் வெற்றி கொள்ளும் பொழுது எல்லாம் வாழை உரையில போட்டுக்கிட்டு போங்க, ஒரு ஒரு கத்தி இன்று ரத்தம் இன்றுன்னு சொன்னாங்களே, ஒரு சுட்டு ரத்தம் சிந்தாம மக்காவை போய் பிடிக்கிறாங்க, மக்கா வெற்றி கொள்றாங்க. அந்த நேரத்துல பாக்குறாங்க, முன்னாடி பார்த்தா நபிகள் நாயகத்திரி சின்னப்பா ஹம்சாவை கொண்டவர் அங்க இருப்பாரு, அவங்க சொந்தக்காரங்களை கொண்டவர் இருப்பாரு, அடிச்சவர் இருப்பாரு, உதச்சவர் எல்லாம் நிக்கிறாங்க. சிலரை தவிர, விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரை தவிர அனைவருக்கும் பொது மன்னிப்பு கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப இந்த மாதிரி எல்லாம் நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு இருக்கும் பொழுது, ஆனா இன்னைக்கு என்ன செய்யறோம்? முஸ்லிம்கள்ல சில பேரு இதை விளங்காம ஜிஹாது ஜிஹாது Islam த்துல உண்டு. யாரு ஜிஹாது பண்ணணும்? ஒரு அரசாங்கம் பண்ணணும். ஒரு அரசாங்கம் வந்து தன்னுடைய பெண்களை குடிமக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி எதிரிகள் படையெடுத்துக் கொள்வார் வருவார்களே ஆனால் நம்ம உயிரை பணையம் வைத்து போர்க்களத்தில் இறங்கி போராடுவதுதான் ஜிஹாது. இது ஒரு கவர்மெண்ட் செய்யற வேலை. இதை விளங்காம முஸ்லிம்கள்ல சில பேர் என்ன பண்றாங்க, ஜிஹாது என்கிற பெயர்ல அவன் ஆயுதத்தை தூக்குறது, அவன் குண்டு எடுக்கிறது, அவன் பள்ளியாசல வைக்கிறது, போற வரன வெட்டுறதுன்னு சொல்லி சில பேர் செய்யறதுன்னு மறுக்கவில்லை. அதுக்கு Islam த்து சம்பந்தம் கிடையாது. இது ஒன்னு ரெண்டு பேர் கொஞ்சம் ஒட்டுமொத்த முஸ்லிம்களை வெறுக்கிறார்கள். நீங்க ஒட்டுமொத்த முஸ்லிம்களை செய்வதாக இந்த மக்கள் தப்பா விளங்கி கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரியான காரியங்களுக்கு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஆதரவு கிடையாது. அது விரல் விட்டு என்ன கூடியவர் செய்கிறார்கள். அது எல்லா மதங்களும் இந்த மாதிரி ஆட்கள் இருக்க இருக்கிறான், முஸ்லீம்கள் மட்டும் செய்யவில்லை. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையை நீங்க மைனஸ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, Islam த்தினுடைய ஒட்டுமொத்தமா எடுத்து பாத்தீங்கன்னா எண்ணூறு வருஷம் இந்த நாட்டை முஸ்லீம்கள் ஆண்டு கூட கத்தி அருவாள்ல Islam த்து மதமாற்றம் செய்யற ஐம்பது பேரும் மாதிரி போயிருப்பாங்க. செய்யவே கிடையாது. இருக்கிற எல்லாத்தையும் பள்ளிவாசல் கட்டிட்டு போயிருப்பாங்க. பள்ளிவாசலுக்குலாம் என்ன இடத்துல இருக்கான்னு பாத்தீங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு மதங்களுடைய வழிபாட்டு தலமும் எவ்வளவு பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கிறது. பள்ளிவாசலாம் ரெண்டு கிரவுண்ட் ஒரு கிரவுண்ட்ல கூட இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் அந்த மன்னர்களுடைய நிலைப்பாடு இருந்தது பார்க்கிறோம். அவங்க முழுசா Islam த்தை கடைபிடிக்கல. அப்படிப்பட்ட மன்னர்கள் கூட என்ன செய்யல, கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்வது, அநியாயம் பண்ணுவதெல்லாம் செய்யவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா எண்ணூறு வருஷம் உங்க ஆண்டதுக்கு காரணம் என்ன? மத்தவங்க ஆண்டதை விட சிறப்பான முறையில் ஆண்ட காரணத்தினாலதான் அவங்களுடைய ஆளுகை ஏற்றுக்கொண்டு இந்த மக்கள் இருந்திருக்கிறார்கள். அப்ப இஸ்லாமிய வரலாறை நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி, இஸ்லாமிய கொள்கை எடுத்து பார்த்தாலும் சரி, அதனுடைய கோட்பாட்டை எடுத்து பார்த்தாலும் சரி, மனிதன்கிற முறையில எல்லாரையும் நீங்க சமமா பார்க்க வேண்டும். இந்த உலகத்து விஷயங்கள்ல, உலகத்து உரிமைகள்ல வந்து எல்லாருமே சமந்தால மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா மறுமையில வெற்றி பெறுவதற்கு, சொர்க்கத்தை அடைவதற்கு இந்த நம்பிக்கையெல்லாம் தப்பு. அதை சொல்லுவோம், அது Islam சொல்லும். நீ உனக்கு சொர்க்கம் வேணும்னு சொன்னா நீ கல்லை வணங்காதன்னு சொல்லும். அதுல Islam வந்து மறைக்கவெல்லாம் செய்யாது. சூரியனை வணங்காத, சந்திரனை வணங்காத, செத்தவனை வணங்காத, உசுரோட உள்ளவனை வணங்காத, ஒரே ஒரு இறைவனை வணங்கு, அப்பதான் நீ மறுமையில் வெற்றி பெறுவாய் என்பதற்கு தான் இந்த கொள்கையை Islam அளவுகோலா வைக்குமே தவிர, நீ இதை இருந்தா தான் சோறு தருவேன், இதை இருந்தா தான் நாட்டில் இருக்க விடுவேன், இதை இருந்தா தான் உனக்கு சொத்து வாங்க விடுவேன், இதை இருந்தா தான் நீ தொழில் நடத்த விடுவேன், அது கிடையாது. இந்த உலகத்தில் உரிமைகளை அனுபவிக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மதத்தை சொல்லி பாரபட்சம் காட்டியது கிடையாது. இது பெரிய நன்மை. இது உலகத்துக்கு முத முதல்ல Islam தான் வழங்கியது. Islam வழங்கினதுக்கு பிறகு இருண்ட கண்டம் ஐரோப்பாவிலையும் வரவில்லை, அமெரிக்காவிலையும் அந்த மாதிரியான காட்டு மிராண்டிகளாக இருந்த அந்த அமெரிக்கர்கள் வந்து அமெரிக்க மக்களை விரட்டி அங்க பூர்வீக குடிமக்களை மிரட்டி ஆதிக்கம் செலுத்தினாங்களே, அந்த மாதிரி காலகட்டத்தில எல்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதையெல்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி Islam இணைஞ்சிருக்கு, ஒழிச்சு தரமட்டமாக்கி இருக்கிறது. அதனால் இன்னைக்கு கொஞ்சமாவது பிற மதத்தவர்கள் மதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், பிற மதத்து உரிமைகள் பேணப்படுகிறது என்று சொன்னால், அதுக்கு நிச்சயமாக Islam போட்ட அந்த விதை தான் காரணமா இருக்கு. அன்னைக்கு ஒட்டச்சி மட்டும் தகர்க்கல் என்று சொன்னா இன்னைக்கு கூட அது வந்திருக்காது. அவ்வளவு பெரிய நன்மையை மனித குலத்திற்கு Islam வழங்கி இருக்கிறது. இது அல்லாம இன்னும் ஏராளமான நன்மைகளை மனித குலத்திற்கு Islam வழங்கி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவற்றை அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம்.